பழைய கார் உதிரி பாகங்கள் விற்கும் சங்கத்தினருக்கு காவல்துறை தீயணைப்புத்துறை மற்றும் மாநகராட்சி இணைந்து கோவை குனியமுத்தூர் பகுதியில் குறை தீர்ப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது பழைய உதிரி பாகங்கள் விற்கப்படும் இடத்தில் முறையாக உரிமம் பெறுவது குறித்தும் செயல்படுவது குறித்தும் காவல்துறை தீயணைப்புத்துறை மற்றும் மாநகராட்சி மூலமாக அறிவுரை வழங்கப்பட்டது மேலும் அவர்கள் குறைகள் குறித்தும் கேட்டறிந்தனர் இந்த முகாமில் கோவை காவல் துணை ஆணையர் டாக்டர் திரு சரவணகுமார் அவர்கள் காவல் உதவி ஆணையர் குனியமுத்தூர் சரகம் டாக்டர் அஜய் தங்கம் அவர்கள் கரும்பு கடை டி சிக்ஸ் காவல்நிலை ஆய்வாளர் திரு தங்கம் அவர்கள் கரும்பு கடை டி சிக்ஸ் காவல் உதவி ஆய்வாளர் திரு எம் எஸ் முருகன் அவர்கள் கோவை உதவி தீயணைப்பு அதிகாரி திரு அழகர்சாமி அவர்கள் மாநகராட்சி ஆய்வாளர் திரு தனபால் அவர்கள் எண்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு அகமது கபீர் அவர்கள் எண்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு உதயநிதி பாபு அவர்கள் மற்றும் கோவை பழைய கார் உதிரி பாகங்கள் சங்க தலைவர் திரு ஜாகிர் ஹுசேன் அவர்கள் செயலாளர் திரு அன்சர்

आसिस्टेंट इंस्पेक्टर वगैरह लेते हैं, हमारे सेंटर में क्यों कोल्ड वगैरह होते हैं, साबे मोती नौ दिन पास। कर्म खड़े हैं, कैश इंस्पेक्टर वगैरह लेते हैं, हमारे करेवर साबे मोती नौ दिन पास। मेरे परियत सभी चीजों में अलग-अलग तूल लेते हैं, जब हम डालोगे तो आईया वगैरह तुम, हमार மாநகராட்சி ஐயாவிற்கும் கணபர் ஐயாவர்களுக்கும் கரும்பு கடை காவல் நிலைய உறுப்பினர் ஐயாவது அது போன்ற இருக்கக்கூடிய கார்பரேஷன் டிஎன் அதிகாரிகளுக்கும் சங்கத்தின் சார்பாக மிக நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் நாங்கள் எங்களுடைய நடத்தி கொண்டிருந்தோம் எங்களுக்கு சரியான முறையில வழிகாட்டுதல் வழங்கி இதனுடைய விஷயத்தை புரியவை ஏற்படுத்தி லைசென்ஸ் வாங்கி காவலர் ஆணையர் ஐயா அவர்களும் துணை ஆணையர் அவர்களோ எங்களுக்கு வந்து முகாம் உத்தரவு போட்டாங்க அந்த உத்தரவு பிரகாரம் பிறகுதான் நாங்கள் அமைச்சரவை கார்பரேஷனு ஃபயர் சர்வீஸு போலீஸ் எல்லாத்தையும் கூட்டு வந்திருக்கோம் நீங்கள் அசோசியேஷன் வந்துருக்கீங்க உங்களுக்கு லைசென்ஸ் எடுக்கிறது தான் டிஃபிகல்ட்டு எங்கே ப்ளாப் ஆகிருக்குன்னு இன்னைக்கு சொன்னீங்க அந்த அதுக்காக ஃபயர் சர்வீஸில் வரல கார்பரேஷன் வரலன்னு சொன்னீங்க அவங்களுக்கெல்லாம் வந்து அறுபத்தஞ்சு பேர் அப்ளை பண்ணியிருக்கேன் பாக்கி பண்ணலை இந்த அறுபத்தஞ்சு பேருக்கு யாராருக்கு என்ன பிரச்சனைங்கிறது ஃபயர் சர்வீஸ்லேயும் கார்பரேஷன்லையும் இருக்குது அந்த முகாம்லாம் தான் அவங்க ரெண்டு பேருக்கு நம்ம கூட்டம் வந்துருக்கோம் நம்ம டெப்டி கமிஷனர் ஐயா வந்திருக்காங்க உங்களுக்கு பயிரின் போடாமல் அவங்க சொல்லலாம் கார்பரேஷன்ல இருந்து வரலைன்னு சொன்னா இவங்க சொல்லலாம் அமைதியா அம்மன் பண்ணிருக்கேன் உங்கள யாரும் இனிமே இல்லாம திரும்ப மாட்டேன் இந்த ஒரு மீடியாரன் தான் அவங்களுக்கு பெருகிங்கிறதா வர சொல்லு மத்தீஷே அந்த மக்கள் எல்லாத்துக்கு மனபூர்வமான நன்றிகள் எந்த ரசிகர்கள் இருந்தாலும் செய்யும் ரசமையும் கிடையாது

தி யூ ஜஸ்ட் வெல்கம் எல்லாரும் வந்து உங்களுக்கு

அப்புறம் இப்போ வச்சிருக்காங்க நாய்ச்சா இதை வச்சுருக்கோம் நன்மை ஒன்று எல்லா பிள்ளைங்கவும் இது இருக்கும் லைசென்ஸ் நடத்துகிறது எதுக்காக நடத்துகிறாங்க பில்லிங் நடத்துகிறாங்க என்ன பிள்ளைங்க எந்த பில்லிங்கில் இருக்குது ஃபோன் நம்பர் என்ன ரூபா என்ன நடக்குது வாங்கணும் இது பெரிய பெரிய நிறுவனங்கள் மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே அப்போ இதுக்கு தனியாக அந்த நம்ம சொல்ல வேண்டியது வந்து பழைய சரி பழைய மொபைல் ஷாப்பில் வந்து இன் செகண்ட் அண்ட் ப்ராப்பர்ட்டி அண்டு ஓனர் அண்ட் ஓனர்ஸ் ஆஃப் ஆன ரோக்ஸ் ஆஃப் அண்டு திங்கர்ஸ் ஆஃப் கண்ட்ரோல் லைசென்சிங் ஆக்ட் நைன்டீன் நயன்ட்டி ஃபைவ் அந்த ஸ்ட்ராப் பர்சன் செட்டி செகண்ட் ஹண்ட் ப்ராப்பர்ட்டியில் ஃபீல் பண்ணுறவங்க அது ஆன ஓனர் ஆஃப் டவுன் ஷாப்பு கிண்டர் எல்லாமே வந்துடுது இது பிரபாரம் என்னென்ன நீங்கள் ஒரு லைசன்ஸ் வாங்கி வச்சிக்கிட்டோம் உங்களுக்கு நல்லது காரணம் சரிங்களா திரும்பி அட்லீஸ்ட் நம்ம ஒரு கீழிங் வாங்கி நம்ம வந்து எல்லாருக்கும் லைசன்ஸ் அப்புறம் சரிங்களா அந்த சில கஷ்டங்கள் இருக்கும்